என்ன விசேஷம்?
புதுசா வீடு கட்டிருக்கல, கிரக பிரவேசம்.
சைஸ் நீ எந்த வீடியோ கட்டிருக்க?
மாப்பிள, இவன் எங்க வீடு கட்டினா? ஏற்கனவே இருந்த வீடு இருக்குல்ல, போன வாரம் பெஞ்ச மழையில ஒரு ஓரம் கரைஞ்சிருச்சு. அந்த மண்ணையே அள்ளி பூசிட்டு வீடு கட்டிருக்கேன், விசேஷத்துக்கு வாங்கன்னு பத்திரிக்கை கொண்டு வராயா.
சும்மா இருங்கண்ணே, மாமே மச்சினங்கிட்ட மொய் வாங்காம எப்படி பொழப்பு நடத்துறது?
ஏன்டா இது ஒரு தொழிலாவே பண்ணுவேடா?
சார் அதெல்லாம் பரவாயில்ல, அட்வான்ஸ் கொடுத்துருப்பாங்க, சிறப்பா பண்ணிடுவான்.
மாப்பிள்ள நீங்க பெரிய குடும்பம், ஐயாயிரம் ரூபாய் செய்ய போறீங்க, முந்நூறு ரூபாய் அட்வான்ஸ் எடுத்துங்க, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சபையில கட்டுங்க, மைக்கில் அமர்க்கலப்படுத்திடுவோம். வரட்டா? நீ ஆயிரம் ரூபாய் செய்யணும், மறந்துடாத.
சைஸ் நான் எவ்வளவு செய்யணும்? சைஸ் அப்படியா?
ஆயிரம் ரூபாய்.
என் மகனுக்கு அடுத்த வாரம் காது ஊத்து கல்யாணம் வச்சிருக்கேன், நீங்க வந்துருங்க.
நம்ம தொழிலை பின்பற்றதே தொழிலா இருக்காங்க.
யோ, என்ன இவ்வளவு மெதுவா தேய்க்கிற? திருவிழா போகணும், சட்டை ரெடியா?
நீ எங்க போட்ட?
போட்டாதான் தருவியா? நீயா இறக்கு போட்டு வச்சுக்கிற சட்டை தர மாட்டியா?
இது ஊருக்காரங்க துணியா, அதை போய் கட்டுக்கிருக்க.
யாரு இது வெள்ளை சட்டை தேய்ச்சி ரெடியா வச்சிருக்க?
இந்த ஊரு பெரிய மனுஷன் சட்டையா?
என்னையெல்லாம் பார்த்தா பெரிய மனுஷனா தெரியலையா? இன்னையிலிருந்து நான் தான் பெரிய மனுஷன். போடாடே.
நீ மனுஷனாடா, எல்லா வேலையும் ஏமலை இழுத்து விட்டு போயிட்டா.
ஏய், ஒரு கொலை கட்டிட்டு இந்த கத்து கத்துற.
மரத்துல கை காலெல்லாம் ஜரம்.
வணக்கம் மருமகங்களா.
ஏன் மாமா எப்பயுமே சட்டை போட மாட்டேன், இப்ப சட்டை வாங்கி தோலை ஓட்டு வந்திருக்க?
இது ஏன் சட்டை இல்ல, ஊரு பெரிய மனுஷன் சட்டையா?
என்ன சரி, அது எதுக்கு தோலை போட்டிருக்க?
இன்னையில இருந்து நான் தான் இந்த ஊர்ல பெரிய மனுஷன்.
யோ மாமா, உன்னையெல்லாம் எங்க அம்மா கூட பிறந்த தாய் மாமன் சொல்லிக்க வெக்கமா இருக்கியா? சட்டையை போட்டால் போய் தொலை.
பாத்துக்கோ
மாமா, பாத்துக்கோ மாமா.
வாங்க வாங்க, இந்த பாரு, வெயில கீழ அலையாம அப்பன்ட்டே உட்கார்ந்திருக்கணும், சரியா?
அண்ணே மோர்
பத்திரமா அப்படி உட்காருங்கப்பா.
இங்க பாரு, கண்டதெல்லாம் கை நீட்டி அது இதுன்னு கேட்காம பேசாம வரணும். என்ன
திருப்பி ஒரே கூறா போடு, வந்து தரேன். ஏய் போட்டு வாங்கடி.
ஏய் நீ வாடி.
ஏய் எது வாங்கினா வாங்கிடி, அப்புறம் வீட்டுல வந்து தொட தர கூடாது, கொண்டே விடுவாமா.
எப்பா செருப்பு நல்லா இருக்குப்பா.
என்னடா அதுக்கு என்னடா இப்போ?
நீ செத்து போயிட்டா இந்த செருப்பு ரெண்டு எனக்கு தானப்பா.
ஆனா லூசு பையில செருப்புக்காக நான் சாகவா சொல்றேன்? சாமி கும்பிடுறா, சாமி கும்பிடுறா.
அப்ப நீ சாகவே மாட்ட, அப்புறம் எனக்கு செருப்பு கிடைக்காது.
டேய் சொக்கா, இந்த திருவிழா முடியறதுக்குள்ள மாயாண்டி குடும்பத்துல ஒரு தலையா உருளணும்டா.
டேய் நல்லா கவனிச்சுக்குங்க, அவங்கள விட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிட்டா குடும்பத்தை நீங்க பாத்துங்கடா, நீங்க போயிட்டா குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன். மொத்தத்துல நமக்கு தேவை அவங்க வீட்டுல ஒரு உசுறு.
இந்தாங்க, வாங்கம்மா வாங்கம்மா.
டேய் ம்
இந்தாங்க குடிங்க.
இல்லை மாப்பிளை,
கணக்கு சரிதானப்பா?
யாரு மச்சான் மச்சான் சரியா கவனிக்கல மச்சான்.
யாரா? ஒக்காதாரி செத்து போனோம்னா மச்சானே மறந்து போச்சாக்க.
இல்ல மச்சான், அப்படியெல்லாம் இல்ல மச்சான்.
என்ன மாமா வீட்டு பக்கம் ஆளையே காணோம்?
ஏன் மாப்பிள கேக்குறியே, இந்த டீ கடை வச்சுட்டானா இல்லையா, ஒரு நாளைக்கு ஒரு பத்து பதினஞ்சு லிட்டர் ஓடி என் நேரம் ஆளு கூட்டம் கேகேன்னு இருக்கு, அதனாலதான் வர முடியல மாப்பிள.
ஆமா, பெரிய கொடநாடு டீ எஸ்டேட் ரோடுகள் வரவும் இறக்கவும் ஏத்தவும் ஏமா.
மச்சான். அந்த ரேடியோ ஸ்டேஷன்காரன் சீனி சாமிட்ட தினம் உங்களை பத்தி கேக்குறேன்னு ஒரு வார்த்தை சொல்றது இல்லையா?
எங்க சொல்றான்? நல்லா இருக்கிறியாமா?
நல்லா இருக்கு.
ஆமா, ஏன் வீட்டு பக்கம் வரதில்ல என் மயங்கிட்ட ஏதாவது கடை வாங்கிட்டியா?
மச்சான்? இங்க பாருங்க, உங்க வீட்டுக்கு நான் வரணும்னா வீட்டுல விசேஷம் வைங்க, வந்து தாய்மா முறை செய்யலைன்னா என்னடா மனுஷன் உங்க செருப்பு கழட்டி அடிங்க.
ஹலோ ஹலோ அண்ணா, கரண்ட் கொடுத்தாச்சு, நீங்க பேசுங்க. குட்டி அப்பா கூட நல்லா இருக்கீங்களா?
இந்தாங்க ஐயா.
சித்தப்பா தான் வாங்கிட்டு வரேன்.
சுத்துப்பட்டி கிராமத்துல இருந்து திருவிழாவுக்கு வந்திருக்கிற உறவுகளை, நீங்க கொண்டு வந்திருக்கிற பொருள்களையும் குழந்தை குட்டிகளையும் பத்திரமா பாத்துக்கிறங்க.
மோர் சாப்பிடுறியா?
களவாணி பயில நிறைய திரிவாங்க. அப்படி ஏதாவது பிரச்சனைனா இங்க வந்து முறையிடலாம்.
இது சாராய கடையா இருந்தா புல்லா இருக்கலாம்.
பையனுக்கு மொட்டை போட்டிருக்கேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வாடா வாடா வாடா, வாயே தெரியடா.
அண்ணேங்கிற முதல்ல ஆசீர்வாதம் பண்ண சொன்னா கோட்டரை ஊத்தி விடுற. ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு.
தப்பு தப்பு.
பெரியப்பா கல்ல வந்து ஆசீர்வாதம் வாங்கடா. ஆசீர்வாதம் பண்ற லட்சணத்தை பாரு.
இரு.
டேய் லூசு பையலே, கொலைய தூக்கிட்டு எங்கடா வர்ற?
இந்தா இவனை வச்சுக்கிட்டு ஒரு சேமி ஐஸ் கொடு.
ஏய், என் வீட்டு புள்ளைய கொடுத்து அம்பளுக்கு பாக்குற, காசை குடுறா. ஐஸ் தர.
இவ்வளவு பொருள் கொண்டு வந்து கொடுத்திருக்கேன், ஒரு ஐஸ் குடுறா.
ஏய், இந்த பொருளுக்கெல்லாம் இல்லடா லூசு பையலே, காசை குடுறா.
காசுன்னு கேட்டா தானே எங்க வீட்டுல பயங்கரமா அடிக்கிறாங்க.
ஐயோ, இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறது?
மாயடி சித்தப்பா.
ஏய், எதுக்குடா பூவாத அடிச்சிட்டு?
இவ்வளவு சாமான் கொடுத்திருக்கேன், ஒரு ஐஸ் தர மாட்டேங்கிறேன், என்னன்னு கேளு.
அட கிறுக்கு பயலே, இதெல்லாம் காணானு தானே ஒரு கூட்டமே தேடிட்டு இருக்கு. உனக்கு என்னடா பிரச்சனை இப்ப?
ஐஸ் திங்கணும்.
இந்தாப்ப என் மகனுக்கு வேணாங்கிற அளவுக்கு ஐஸ் கொடு.
சரிங்க.
ஐயா, அவன் காசு தான் கேட்டேன், நீ எதுக்கு ரூபா கொடுக்குற?
கிறுக்கு பயல, இதுவும் காசு தான்டா.
டேய் டேய், டபுள் கலர் சேமி ஐஸ், டபுள் கலர்.
குடியா குடியா, ஒப்பம் பாக்குறதுக்குள்ள தின்னுட்டு ஓடுறா.
டேய், மடியில அள்ளி போறேன், நான் ரெண்டு நாள் வச்சு தின்னுக்கிறேன்.
கிறுக்கு பயல, முதல்ல இதை தின்னுடா.
சொக்கா.
என்னப்ப என்ன
என்னப்பா நம்ம பையனுக்கு அவன் யார் ஐஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு? கொல்றா அவனை.
ஒண்ணு.
டேய், கிறுக்கு பயல, யார்டா கை நீட்டுற?
ஏய், அவனை ஏன்டா அடிக்கிறீங்க?
ஏய், அடிக்க வந்த உடனே இருந்தாலும் அடிச்சு கொல்டா.
அம்மா, எப்பா அப்புறமா.
டேய், உங்க அப்பா மேல கை வைக்கிறீங்க, உங்களை உயிரோட கொளுத்துறேன்டா.
வாடா வாடா வாடா.
ஏய், குடிங்கடா அவனை.
வாடா வாடா. ஏய்,
எதுக்குடா ஐஸ்க்கு மட்டும் சண்டை போடுறீங்க? நீங்க எல்லாம் மாடு முட்டியா சாப்பிடுற ஐடியா.
சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. வேலையா போச்சு.
என் தம்பி மேல கை வைக்கிறீங்க?
ஏய் ஏய், எவன்டா என் தம்பி அடிக்கிறது?
ஏய் தவசே, மாப்ள, ஏய் சரி நில்லுப்பா. ஏய்
ஏய் சொக்கர போட்டு அடிக்கிறாங்கடா.
அண்ணே, நான் தானே. எங்க அப்பா தனியா நிக்கிறேன், அவனை வந்து ஒரு போடு போடு போறாங்க. ஐயோ
தம்பி, போய் கொஞ்சம் விலகி விடுங்கப்பா. ஐயா வாங்க ஐயா, வாங்க.
வேண்டாடா.
அருவாளெல்லாம் தூக்குறிய லூசு பயலாம். உங்களெல்லாம் கோலப்பொடியை போட்டே கொல்லணும்டா. மாமா மாமா நில்லு மாமா. அட நில்லு மாமா, அங்கிட்டு சோறாக்கிட்டு இருக்காங்க, நீ எதுக்கு இங்கிட்டு போற? வா மாமா, லபக்கு நான் நல்லி என்ப கடிச்சிட்டு வந்துடலாம், இல்லாட்டி தீந்து போகும்.
அங்க ரெண்டு குடும்பம் வெட்டி செத்துக்கிட்டு இருக்கானுங்க, உனக்கு சாப்பாடு பெருசா போச்சா? ஏன்டா அந்த ஐஸை தொண்டைக்குள்ள வச்சுக்கிட்டு இருக்க? வாயில வச்சு சூப்பரா.
என்ன மாமா இப்படி கோவப்படுற? ஐயோ கொல்ல வர்றாங்களே.
என்ன இது பெரிய சண்டை?
எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்த ஐஸ் தான்.
ஐஸ் அதுதான்.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க. சொல்ல கேட்க மாட்டீங்களா? நிறுத்துங்க, நிறுத்து. கோயிலுக்கு எதுக்கு வந்தீங்க? சாமி கூட வந்தீங்களா சண்டை போடாதீங்களா? சந்தோஷமா இருந்தாலும் சாமி கூட வரீங்க. வந்த பிரச்சனை பண்ண என்ன அர்த்தம்? ஏயா அவன் பஞ்சம் பழைக்க போய் இங்க திருவிழாங்கிற சாக்குல ஒண்ணு கூடுறீங்க. இப்படி கோயில்ல வச்சு அடிச்சுக்கிறீங்களே, இது என்ன நியாயம்?
இது வேணா கோயிலா இருக்கலாம் சார், ஆனா எங்க அப்பன் தான் எனக்கு சாமி. இவர் மேல கை வச்ச விட பட்டி கொல்லாம
சார், நாங்க சாமி விட சார் வந்தோம். இவன் சார் திருவிழா சாக்கா வச்சு எங்களை ஒச்சம் பண்ண வந்திருக்கானுங்க. எச்சக்கடை பயலுங்க.
ஏ சொக்கா, நீ எல்லாம் வாழ வேண்டியவடா, இந்த மாதிரி வார்த்தையில பேசாத.
ஆமா சாமி, நாங்க தப்பு தப்பா தான் பேசுவோம், ஆனா சிவ சிவான்னு இருப்போம். ஆனா நீ தப்பு மட்டும் தானே செய்வ.
பேசாத நீ பெரிய பண்ண நீ எனக்கு ஒழுங்கா புள்ள பத்து வழக்கு துப்பு இல்ல பேச வந்துட்டேன். ஊரே காரி துப்பு
சொல்லிட்டாரியா முற்போக்கு சங்க தலைவர். ஊர் பேல காசை வசூல் பண்ணி டம்ளர் டம்ளர் மோர் ஊத்துக்கிட்டு கலைஞர் கிடப்பாங்க.
ஏய் பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
நாங்கெல்லாம் படிக்காத கூமுட்டைங்க தான். உங்ககிட்ட தான் ஒரு டாக்டர், வக்கீல், இன்ஜினியர் எல்லா பேரும் இருக்காங்கல்ல. நான் பேசுற தப்பு தான்யா, தப்பு தான்.
ஏய், நீ எல்லாம் சபையில பேச வந்துட்ட.
டேய், படிச்ச ஆபீசர் என்ன ஏதுன்னு பேசிட்டு இருக்கார்ல, நீங்க என்ன தற்கொலைத்தனமா பேசுறீங்க? போலீஸ் ஐயா, இனிமேல் நாலு நாள் திருவிழானா இவங்க எல்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் வந்துக்கிறோம் ஐயா. அது கடைசி நாளாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நடந்துக்கலாம். நாங்கள் தான் காரணம், எங்கள் மேலே தான் தப்பு, நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம் ஐயா, விட்டு கொடுக்குறோம் ஐயா. அதனால கெட்டு போயிட மாட்டோம்.
புள்ள குட்டிகளாம் நல்லா இருக்கணும்யா. நான் பிரிச்சு பேசலையா, இந்த பிள்ளைகளையும் சேர்த்து தான் சொல்றேன். இல்லை வாடா.
சரி போங்க பாலாம்.
நீ என்னடி கட்டிக்கிட்டு இருக்க?
துவரம் பருப்பு கட்டிட்டு இருக்கேன்.
விரட்டி விரட்டி வெட்டினவனுங்களை விலக்கி விட்டது நல்லதா போச்சு. என்ன பொன்னி அரிசி எதிர்பார்த்தேன், ஐயா ரெட்டு தான் கிடைச்சிருக்கு.
மாப்பிள ஏன் கவலைப்படுறீங்க? அடுத்த போகத்துக்கு பொன்னியே போட்டு எடுத்துறேன்.
அது ஒண்ணு இல்ல மாமா, நான் கல்ல சாப்பிட்டா கூட செமிச்சிருவேன். உங்க பொண்ணுக்கு பொன்னி அரிசியை சாப்பிட்டா தான் கண்ணு நல்லா தெரியுமா? டாக்டர் சொன்னது சொல்லுமா?
எந்த டாக்டர் சொன்னாரு?
டாக்டர் சொன்னது கூடவா மறப்பாங்க?
எதுக்கு உள்ள டாக்டர் சொல்றதெல்லாம் மறக்கிற? சரி, நீ பட்டுன்னு கிளம்பி போயிடாத. நான் சந்தை வரைக்கும் போய் விரால் மீன் வாங்கிட்டு வரேன்.
அப்பா எதுக்குப்பா அலைஞ்சுக்கிட்டு? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
என்ன வேணாம்? என் பேர பிள்ளைய பிரியமா திங்கமில்ல. என்ன மாப்பிள?
அது இல்ல மாமா, ஐர மீன்ல இப்ப புதுசா கருவாடு வந்திருக்கான், அதுல ரெண்டு கிலோ வாங்கி.
அதுக்கே மாப்பிள கடன் கேட்கற மாதிரி கேக்குறீங்க?
எதுக்கு வயசான காலத்துல எங்க அப்பனை சிரமப்படுத்திட்டு இருக்க?
ஏய் கணக்கு எழுத, இத போய் என்ன கஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
அக்கா, கூட பிறந்த பொறப்பு நீ நல்லா இருந்தா தான் நாங்க சந்தோஷமா இருக்க முடியும். என்னடா சின்னவனே?
ஆமாண்ணா, அக்காவுக்கு இல்லாத நமக்கு எதுக்கு?
ஆமா மாமா, நீங்க ஒண்ணும் பயப்படாதே, மொத்தத்தையும் நான் கொண்டு வந்து வச்சிருவோம்.
ஆமா மாமா, போற வழியில உங்களுக்கு கால் வலிச்சா சொல்லுங்க, என் தம்பியை ஒரே தூக்கா தூக்கி கொண்டு இறக்கிடுவாங்க.
ரொம்ப எகத்தாளம் தாண்டி, எது எப்படியோ மூட்டை தூக்குறதுக்கு நாலு மச்சன.
வாரேன் மதனி.
சரி சரி, எதையும் மறந்துடாத
தம்பி, அது கனமா இருக்கும் பாத்து.
ஹலோ ஹலோ, மாயாண்டி சித்தப்பா, எங்க இருந்தாலும் பாட்டு போற இடத்துக்கு வா.
வாங்க மாப்பிள்ள, மாப்பிள்ள ஏதோ சொல்றாரு, புரியுதான்னு பாருங்க.
என்னண்ணே
அடி பிச்சு போடுவேன்.
ஏனே முட்டு கோவமா இருக்க?
மாயாண்டி சித்தப்பா திருவிழாவுல ஐஸ் வாங்கி தந்தாரு, அப்புறம் ஏன்டா மல்லு கட்டிட்டு அலையறீங்க? உங்ககிட்ட எல்லாம் காசு இருக்குல்லடா, பேசாம ஐஸ் வாங்கி தின்னு சும்மா இருக்க வேண்டியதானே. அப்புறம் எங்கடா பறந்து பறந்து அடிக்கிறீங்க?
ஓ, உனக்கு பாய்ஸ் தான் பிரச்சனையா?
வேற என்ன?
டேய் அண்ணன் கூட பாய்ஸ் வாங்கி கொடு. இந்த காசு.
தோல்ல கை வைக்காதடா, வளர முடியாது.
கை வைக்கல வாணே.
ஆமா, உனக்கு கோட்டர் தானே வேணும், என் கூட வா.
கோட்டருக்கு ஐஸ் நல்லா இருக்கு.
இதானே ஐஸ் வண்டி, நல்லா பாத்துக்கணும். நல்ல தண்ணி பண்ணுதா உப்பு தண்ணி பண்ணுதா?
நல்ல தண்ணி போட்டதானே. ஐயோ, ஐஸ் எடுத்துட்டு போறானே. என்ன என்ன வண்டி வாங்கி கொடுங்கண்ணே. என்ன கம்பெனில இருந்து முதல்ல போடாம வாங்கி வந்து ஐஸ் கொடுக்க மாட்டானே.
ஏன்டா கத்துற? என்னடா? டேய், இருடா.
வண்டி வாங்கி கொடுங்கண்ணே. என்ன
மாப்பிள்ளை அம்பட்டு ஐஸ் அஞ்சு நிமிஷத்துல தின்னு விட்டு குச்சியை மிச்சம் வச்சிருப்பாரு, போய் கணக்கு பண்ணி எண்ணிக்க போ.
ஐயோ வண்டினே.
கத்தாதயா, நான் என்ன கத்துறேனா? லபக்குன்னு எந்திரிக்கல.
தூக்கி விடுறா.
யோ, உன் வண்டிக்கு நல்ல டிரைவரா வச்சுக்கயா. இங்க பாரு, பால் ஐஸ் நல்லா இருக்கும், யாரும் காசு கேட்க மாட்டாங்க. சாப்பிடு. சாப்பிட்டியா?
ஐயோ, ஆறுது. என்னாச்சு? ஐயோ, நீங்களா
தள்ளி விட்டு போயிட்டு.